தலைமுறை தலைமுறையாய் வசித்த பிறந்த மண்ணை விட்டு செல்ல முடியாமல் கண்ணீர் விட்ட நவமலை மலைவாழ் மக்கள். ஆனைமலை அருகே உள்ள ஆனைமலை புலிகள் காப்பகம் பகுதிக்கு உட்பட்ட நவமலையில் மலைவாழ் மக்கள் 35க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தலைமுறை தலைமுறையாய் வசித்து வருகின்றனர். தற்போது தமிழக அரசு இவர்களுக்கு மலைவாழ் மக்கள் மேம்பாட்டு நிதியிலிருந்து ஆழியார் அருகே உள்ள நெல்லித்துறை மன்னம் பகுதியில் மலைவாழ் மக்கள் குடும்பங்களுக்கு புதிய குடியிருப்பு ரூபாய் 5 லட்சம் செலவில் கட்டித்தர தமிழக அரசு அறிவிப்பு வெளியானது. இதையடுத்து கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் மலைவாழ் மக்கள் நேரில் சந்தித்து தங்களுக்கு கட்டித்தர வீடுகள் அடிப்படை வசதி நிறைந்திருக்கும், மேலும் போக்குவரத்து மருத்துவ வசதி உள்ளிட்டவை அனைத்தும் முழுமையாக நிறைவேற்றப்படும், முதியோர்களுக்கு தமிழக அரசு வழங்கும் மாதம் ரூபாய் 1000 முழுமையாக சென்றடைகிறதா என கேட்டறிந்தார். இன்னும் சில மாதங்களில் புதிய குடியிருப்புகள் கட்ட பூமி பூஜை நடைபெறும் என தெரிவித்தார். மலைவாழ் மக்களை சேர்ந்த சுந்தரி என்பவர் கூறுகையில், தான் பிறந்ததும் இந்த இடத்தில்தான், எனது குழந்தைகள் வளர்ந்ததும் இந்த இடத்தில்தான், தலைமுறை தலைமுறையாக இந்த இடத்தில் நாங்கள் இருந்து வருகிறோம். தற்போது பிறந்த இந்த மண்ணை விட்டு செல்ல மனமில்லாமல் உள்ளோம். தனது குடும்பத்தை சேர்ந்த 5 பேர் மகள் மருமகன் உட்பட கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சாலை விபத்தில் இறந்து போய் உள்ளனர். அதிலிருந்து எங்களால் மீள முடியவில்லை. மேலும் இந்த பகுதியில் யானைகள் நடமாட்டம் உள்ளதால் குழந்தைகளை வைத்துக் கொண்டு பயந்து வாழ்ந்து வருகிறோம். தற்போது தங்களுக்கு கட்டித்தரப்பட உள்ள வீடுகள் முழுமையாக வசதிகள் கொண்டு செய்து தர வேண்டும், மருத்துவமனை செல்லவும் வசதியும் பேருந்து வசதியும் செய்து கொடுக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர்.
எங்கள் அப்பாரு முப்பாரெல்லாம் இதே இடம், நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இதே இடம். இவ்வளோ வயசு ஆயிருச்சு. இதே தான் எங்களுக்கு ஊர், மித்தது எங்கேயும் ஊர் இல்லை எங்களுக்கு. இன்னும் எங்கள் பசங்கெல்லாம் வேலைக்கு கீழே போய் என் மக மருமக எல்லாம் ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டாங்க. இப்போ 3 மாதம் ஆகுது. இதனால அது இந்த இடத்துல ஆகாதுன்ட்டு எங்களுக்கு இடம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. கட்டி வீடும் கட்டி கொடுக்குறேன்ட்டாங்க. எங்களுக்கு என்னன்னா அந்த இடத்துல வண்டி வசதி இல்லை. திடீர்னு உடம்புக்கு முடியலன்னா வர முடியாது, தூரம் அதிகம். அதனால தான் இப்போ கலெக்டரவே நான் கேட்டேன். அந்த மாதிரி எங்களுக்கு என்னமோ இங்கேருந்து போகிறதுக்கு சங்கடமாக இருக்குது. இருந்து என்னங்க பண்ணுறது? இங்கே இருந்தாலும் வேலையெல்லாம் கிடையாது. இங்கேருந்து கீழே தான் போகணும். போனால் 8 மணிக்கு போனால் நைட்டு 8 மணிக்கு தான் வரணும். அந்த அளவில் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்குறோம் இந்த இடத்துல. என் புள்ள குட்டி பேத்தி வேறு எல்லாம் இதே இடத்துல வாழ்ந்துட்டு இன்னைக்கு என் மகன் மருமகளெல்லாம் தூக்கி கொடுத்தாச்சு சாமி. இப்போ 3 மாதம்தான் ஆகுது. நேரம் அவ்வளவு நேரம் எங்களுக்கு. இத்தனை நாள் இத்தனை வருஷ காலமாக நல்லா வாழ்ந்தோம். இப்போ இந்த மாதிரி சூழ்நிலை ஆனை தொந்தரவு பயங்கர. இப்போ ரோட்லேயே வரும், ரோட்லேயே போகும். குழந்த குஞ்சுகளை வச்சு நாங்கள் வாழ முடியாது. அவ்வளோதாங்க அது.
ஓகேம்மா, ஓகேம்மா.